அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் தீ நட்பு. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். ஒருவரிடம் என்ன பயன் பெறலாம் என்று ஆராய்ந்து அணுகி உறவும் நட்பும் கொள்வாரிடம் உறவு கொள்வது என்பது எதற்கு ஒப்பு தெரியுமா? பிறர் பொருளை வஞ்சித்து களவு செய்யும் கள்வரிடமும் உறவோ நட்போ வைத்து கொள்வதற்கு சமமாகும். ஆழ்ந்த உறக்கத்தில் துயரங்கள் குழப்பங்கள் ஏற்படுவதில்லை. அதுபோல ஆழ்ந்த நம்பிக்கையில் துன்பமும் சந்தேகமும் ஏற்படாது என்ற ஆறுமுக பெருமானே. எது இந்த உலகத்திற்கு காரணமாக இருக்கிறதோ, எதனால் இந்த உலகம் பிரகாசிக்கின்றதோ, எப்போது எல்லா உயிர்களும் மகிழ்வாக இருக்குமோ அந்த பிரம்ம வடிவமாகவே குரு இருக்கின்றார். மனதிற்கு விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை என்று மூன்று விதமான நிலைகள் உள்ளது. எவருடைய இருப்பில் உண்மை போல் காட்சியளிக்கின்றனவோ சமாதி நிலையில் இத்தகைய மூவகை நிலைகளில் வேறுபாடுகள் இல்லாது இருக்கும். இது போன்ற நிலையை பெற்ற நமது குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் எப்போதும் எங்கும் வியாபித்து ஆற்றலோடு இருந்து கொண்டே இருக்க முடியும், இயங்க முடியும், இயக்கவும் முடியும். இதுவே நான்காவது பிரம்ம தத்துவம், அதுவே சத்தியம். குருவின் பார்வை நம்மீது பட்டால் நமது பாவங்கள் உலர்த்தப்படும், வினைகளை நெருப்பினால் எரிக்க முடியும், ஆணவத்தை நீரினால் ஈரப்படுத்த முடியும். பூமி தனது புழுதியினால் இவ்வுலகை மாசுபடுத்த இயலாது. மாந்தர்களின் எண்ணங்களால் செயல்களால் மட்டுமே மாசுபடும். பொய்யான பொருளை பற்றி சிந்திப்பதை விட்டுவிட்டு மெய்ப்பொருளான குருவாக வந்த பகவானை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். மனதை குருவின் திருவடியில் நிலைநிறுத்துவதே பக்தி யோகத்தின் சிறப்பாகும். குருவின் திருவடியை வணங்கினால் மூன்று தெய்வத்தை வணங்கியதற்கு சமமாகும். திருவடி சரணம். குருவின் திருவடி சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.